வாழ்க்கையில் எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க, சிலர் சேமிக்கிறாங்க, ஆனால் பலர் பிழை செய்யறாங்க. பணத்தை எப்படி பயன்படுத்தணும், எப்படி யோசிக்கணும் என்பதில். இந்த வீடியோவில் உங்க பணத்தை சேமிக்க, செலவழிக்க மற்றும் விவேகமாக யோசிக்க 3 சக்தி வாய்ந்த வழிகளை நான் சொல்ல போறேன். கடைசி வரை பாருங்க. உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். முதல்ல சேமிப்பு. பணம் உங்க கையில வந்த உடனே 10-20% தனியா எடுத்து வைங்க. இதை தான் நான் முதல்ல உங்களுக்கே பணம் கொடு என்று சொல்றது. இது மாத்திரம் இல்லாம அந்த பணத்தை தேவையில்லாம எடுக்காத மாதிரி தனியான ஒரு வங்கி கணக்குல அல்லது முதலீட்டுல வைங்க. ஒரு பழமொழி இருக்கு, நீரை காப்பவன் நாளை காப்பான். அதே மாதிரி பணத்தை காப்பவன் வாழ்க்கையை காப்பான். அடுத்தது செலவழிப்பு. செலவு பண்றது தவறில்லை. ஆனால் செலவுக்கு முன் 2 கேள்விகள் கேளுங்க. ஒன்று, இது எனக்கு உண்மையிலேயே தேவையா? ரெண்டு, இதை வாங்குறது என் வாழ்க்கையை மேம்படுத்துமா? ஏனென்றால் நான் சம்பாதிச்சேன் செலவு பண்ணணும் அப்படின்ற மனநிலையால பலர் எப்பவும் கடனில் வாழ்றாங்க. அதுக்கு பதிலா அனுபவங்கள்ல செலவு பண்ணுங்க, கற்றலுக்கு செலவு பண்ணுங்க, ஆரோக்கியத்துக்கு செலவு பண்ணுங்க. இவதான் உங்க வாழ்க்கையை உயர்த்தும். மூன்றாவது விவேகம். பணம் ஒரு கருவி. அது நல்லதா கெட்டதா என்பது நீங்க அதை எப்படி பயன்படுத்துறீங்கன்றதான் முடிவு பண்ணும். பணம் குறையுது என்றால் அது சம்பாதிக்க தெரியாததால இல்ல, பயன்படுத்த தெரியாததால தான். பணம் பற்றிய புத்தகங்களை படிங்க. Rich Dad Poor Dad, The Richest Man in Babylon. பணம் சம்பாதிக்க ஒன்று வழி மட்டும் இல்ல, பல வருமான வழிகளை உருவாக்குங்க. மிக முக்கியம், சின்ன சின்ன லாபங்களை புறக்கணிக்காதீங்க. அதுதான் நீண்ட காலத்துல பெரிய சேமிப்பாக மாறும். பணம் சேமிக்க, செலவழிக்க, யோசிக்க இவை மூன்றும் வாழ்க்கையின் அடிப்படை திறமைகள். இவைகளை தெளிவாக புரிந்து கொண்டு கட்டுப்படுத்தினா நீங்க பணத்தை அல்ல, பணம் உங்களை பின்தொடரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாயிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட Share பண்ணுங்க. நம்ம எல்லாரும் விவேகமான பண வாழ்க்கை வாழ்வோம்.